ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தை மாதத்தினுடைய சிறப்பு பதிவாக தை அமாவாசையினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த விரதத்தை எப்படி இருக்கணும், என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. அமாவாசை பத்தி நம்ம நிறையவே பேசியிருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை எவ்வளவு சிறப்புக்குரியது அப்படிங்கிறது இப்ப எல்லாருக்குமே நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுல வருடத்தின் 3 அமாவாசைகள் மிக மிக சிறப்புக்குரியது. புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை, ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை, தை மாதத்துல வரக்கூடிய அமாவாசை. இந்த 3 அமாவாசைகளிலே இப்ப நம்ம பார்க்க போறது தை மாதம் வரக்கூடிய அமாவாசை. இது ஒன்னொன்னுத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. அதை பத்தி பேசும்போதும் அந்த தகவலை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த தை மாத அமாவாசை ஏன் இவ்வளவு சிறப்புக்குரியது அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் இந்த ஒரு காரணம் மிக சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. தை மாதம் அப்படிங்கிறது தேவர்களுக்கான விடியற்காலை காலம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா மார்கழி அப்படிங்கிற மாதம் தேவர்களுக்கான காலை நேரம். அதாவது இப்ப நம்ம காலையில ஒரு 4 மணி அப்படி சொல்றோம்ல, பிரம்ம முகூர்த்தம், அது மாதிரி தேவர்களுக்கான நேரத்துல அது பிரம்ம முகூர்த்தமான காலம். ஆனால் தேவர்களுக்கு பொழுது விடியக்கூடிய காலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது தை மாதம் தான். இதைத்தான் உத்தராயண காலம், தட்சணாயன காலம் அப்படின்னு நமக்கு பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. உத்தராயணம் அப்படிங்கிறது பொழுது விடியக்கூடிய காலம். இந்த விடியக்கூடிய காலத்துல வர்ற முதல் அமாவாசை எது அப்படின்னா தை மாத அமாவாசை. ஏமா விடிய போற நேரத்துல வர்ற அமாவாசைக்கு சிறப்பு அப்படின்னா, சூரிய பகவான் உதித்த பிறகுதான் முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது மரபு. அதனால்தான் எப்ப நாம தர்ப்பணம் பண்ணாலும் சூரிய உதயத்தை கணக்கிட்டு தான் அந்த பொழுதுல நாம தர்ப்பணத்தை ஆரம்பிப்போம், முன்னோர் வழிபாட்டை ஆரம்பிப்போம். அப்ப தேவர்களுக்கு விடுகின்ற மாதத்தில் வருகின்ற முதல் அமாவாசை அப்படிங்கிறது எவ்வளவு விசேஷமானது. உத்தராயண காலத்தில் இது வருவதனால் தை அமாவாசை மிகவும் சிறப்புக்குரிய அமாவாசை. பொதுவாகவே முன்னோர்களை வழிபாடு பண்ணணும். இப்ப நிறைய பேருக்கு, குறிப்பா இளைஞர்களுக்கு இன்னைக்கு நிறையவே ஒரு கேள்வி இருக்கு. எங்க பாட்டி தாத்தா தான் இறந்து போயிட்டாங்களே, நாங்க இப்ப அவங்களுக்கு கொடுக்குற இந்த சாப்பாடும் இந்த எள்ளும் தண்ணியும் அவங்களுக்கு எந்த வகையில பயன்பட போகுது அப்படின்னு. அது பயன்படுது பயன்படலை இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பா தெளிவா தெரிஞ்சுக்கணும். எப்போதுமே நமக்கு உதவி செய்த முன்னோர்களை நாம் மறக்கக்கூடாது. இன்னைக்கு நாம இப்படி இருக்கிறோம் அப்படின்னா அதற்கு காரணம் நம்முடைய முன்னோர்கள் தான். ஒரு ஆன்மா குறிப்பிட்ட காலம் வரைக்கும், அதாவது அடுத்த பிறவி எடுக்கின்ற வரைக்கும் அந்த ஆன்மாவுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் அவர்களுடைய சந்ததிகள் செய்யக்கூடிய இந்த வழிபாடுகளின் பலனாகத்தான் கிடைக்கிறது அப்படின்னு பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஆன்மா அடுத்த பிறவி எடுத்துருச்சுன்னு நமக்கு தெரியுமா? தெரியாது இல்லையா? இந்த ஆன்மா எங்க இருக்கு அப்படின்னாவது நமக்கு தெரியுமா? அதுவும் தெரியாது இல்லையா? அப்ப நாம என்ன பண்ணணும்? மனதார அன்போட நம்மை சார்ந்த நம்முடைய முன்னோர்கள் நலமாக இருக்கணும், எங்கிருந்தாலும் அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்வு என்பது கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தான் இந்த அமாவாசை என்கின்ற நாளில் முன்னோர்களுக்கான வழிபாட்டை செய்யணும் அப்படின்னாங்க. அதனால வீட்டுல அப்பா அம்மா செய்யும் போதோ தாத்தா பாட்டி செய்யும் போதோ இன்னைக்கு இளைஞர்கள் இந்த கேள்வியை கேட்டு ஏன் பண்றீங்க, எதுக்கு பண்றீங்க, இதுக்கெல்லாம் நேரத்தை வீணாக்காதீங்க அப்படின்னு சொல்லாம அவர்கள் செய்யக்கூடிய அந்த விஷயத்துல என்ன விஷயம் இருக்கு அப்படிங்கிறத நீங்களும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நன்றி அப்படிங்கிற ஒரு விஷயம், நம் பெரியவர்களை மதித்தல் அப்படிங்கிற இன்னொரு விஷயத்தையும் இந்த தலைமுறையினர் கண்டிப்பாக கற்றுக்கொள்ளலாம். சரி, இந்த ஆண்டு தை மாத அமாவாசை என்னைக்கு வருது, எந்த நேரத்தில் நாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற நேரத்தையும் தகவலையும் முதல்ல பார்த்துருவோம். அதற்கு பிறகு எப்படி வழிபாடு செய்யணும், யார் யார் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தியும் பார்த்துடலாம் வாங்க. இந்த ஆண்டு 29/1/2025 புதன்கிழமை நமக்கு தை மாத அமாவாசை அமைந்திருக்கிறது. 28/1/2025 இரவு 8:10 முதல் 29/1/2025 இரவு 7:21 வரைக்கும் நமக்கு அமாவாசை என்பது அமைந்திருக்கிறது. தர்ப்பணம் கொடுப்பதற்கான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை 6 மணி முதல் 7:20 வரைக்கும் தர்ப்பணம் பண்ணலாம். அதற்கு பிறகு காலை 9 மணி முதல் 11:55 வரைக்கும் நாம தர்ப்பணம் செய்யலாம். இந்த ஆண்டு அமாவாசை அன்று திருவோண நட்சத்திரமும் நமக்கு இணைந்து வருகிறது. 29/1/2025 காலை 9:21 பிறகு நமக்கு திருவோண நட்சத்திரமும் அமைந்திருக்கிறது. ஆக திருவோண நட்சத்திர நேரத்திலேயும் தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 9:21 பிறகு 11:55 வரைக்கும் தர்ப்பணம் செய்து கொள்வது சிறப்பானது. மதியம் இலை போட்டு நாம உணவு படைக்கிறதுக்கான நேரம் மதியம் 1:30 மேல 2 மணிக்குள்ள நாம இலை போட்டு படைச்சிடலாம். மாலை விளக்கேற்றி வழிபடுவதற்கான நேரம் மாலை 6 மணி முதல் 7 மணி வரை விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். இப்ப நேரத்தை பத்தி நான் உங்களுக்கு தெளிவாவே சொல்லி இருக்கிறேன். எப்போதுமே தர்ப்பணம் செய்யணும் அப்படிங்கிறவங்க சூரிய உதயத்திற்கு பிறகுதான் அந்த தர்ப்பணத்தை செய்யணும். ஏன்னா ஆதித்த பகவானை சாட்சியாக வைத்துதான் நாம் முன்னோர் வழிபாட்டை செய்யணும். அதனால சூரிய உதயத்திற்கு பிறகுதான் பண்ணணும். இதை பிரம்ம முகூர்த்தத்திலே பண்ணலாமா அப்படின்னு தயவு செஞ்சு யோசிக்காதீங்க, கேட்காதீங்க. சூரிய உதயத்திற்கு பிறகுதான் முன்னோர் வழிபாட்டை ஆரம்பிக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
நான் திருவோண நட்சத்திரத்தை பத்தியும் நான் சொல்லியிருக்கேன். எப்போதுமே இந்த முன்னோர் வழிபாடு அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய ரெண்டு மிகப்பெரிய ஊர்கள் உண்டு. ஒன்று காசி, இன்னொன்று கயா. இந்த காசிலையும் கயாவிலையும் போய் முன்னோர்களுக்கு வழிபாடு பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கயாவில பெருமாளை சாட்சியா வச்சு பிண்டம் வச்சு நாம வழிபாடு பண்ணணும். காசியில சிவபெருமானை சாட்சியாக வைத்து வழிபாடு பண்ணணும். ஆனா எங்க நீங்க பிண்ட தர்ப்பணம் பண்ணினாலும் காசி கயா காசி கயா என்ற இரண்டு கஷேத்திரங்களையும் நினைத்து கொண்டுதான் இந்த பிண்ட தர்ப்பணம் பண்றது அப்படிங்கிற ஒரு வழிமுறை உண்டு. அந்த பெருமாளுக்கு விசேஷமான திருவோண நட்சத்திரம் இந்த அமாவாசை அன்றைக்கு நமக்கு இணைந்து வருகிறது. அதனால இந்த ஆண்டு பெருமாளையும் மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம தர்ப்பணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறவங்களுக்காக தான் திருவோண நட்சத்திரம் 9:20க்கு மேல ஆரம்பிக்குது. அந்த நேரத்தையும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நாங்க வேலைக்கு போகணுமா, 9 மணிக்கு மேல எங்களால பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க கவலையே பட வேண்டாம். 6 மணிக்கு மேல கொடுத்துருக்கிற அந்த முதல் நேரத்தை நீங்க பயன்படுத்தி தர்ப்பணம் பண்ணிக்கோங்க. மாலையில விளக்கேற்றுங்க. அப்ப திருவோண நட்சத்திரம் நமக்கு அமைந்திருக்கிறது. சரி, இப்ப நான் 3 வழிபாடு சொன்னேன். முதல்ல தர்ப்பணம் பண்றது. இந்த தர்ப்பணம் பண்றது யாரெல்லாம் பண்ணணும்? எத்தனை அமாவாசை பேசினாலும் எத்தனை அமாவாசை பத்தி விளக்கம் சொன்னாலும் இன்னும் நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. அப்பா அம்மா இல்லாதவங்க, இல்ல அம்மா இல்ல அப்பா இருக்கிறாங்க அப்படின்னா எங்க அப்பா பண்ணுவாரு நான் பண்ணணுமான்னு பையனுக்கு இன்னும் ஒரு கேள்வியாவே இருக்கு. அப்பா பண்ணும்போது பையன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்பா பண்ண மாட்டாருங்க, எங்க அப்பாக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னா பையன் செய்யலாம். அப்பாவும் மகனும் இணைந்து தாயாருக்கு திதி கொடுக்கலாம், தப்பே கிடையாது. பெண்கள் எப்போதுமே நான் திரும்ப திரும்ப சொல்ற இந்த ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கணவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் மனைவி யாருக்கும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதுக்கு பதிலா நீங்க காக்காய்க்கு சாப்பாடு வைக்கலாம், மதியம் இலை போட்டு படைக்கலாம், மாலையில விளக்கேற்றலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெண்கள் செய்து கொள்ளலாம். தற்கொலை செய்து கொண்டவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. கொடுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. எல்லாமே ஆன்மா தான். அந்த ஆன்மா சாந்தி அடையணும். குறிப்பாக இது போல தற்கொலை செய்து கொண்டவர்களுக்காக விசேஷமாகவே இறைவனிடத்துல பிரார்த்தனை பண்ணி தர்ப்பணம் கொடுக்கிறது அப்படிங்கிற வழக்கம் உண்டு. அதனால இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த காலையில தர்ப்பணம் கொடுக்கறது கோவில்ல தான் கொடுக்கணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க கோவில்ல போய் கொடுங்க. நீர்நிலைகள்ல கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நதிக்கரை, கடற்கரை, இங்க இருக்கக்கூடிய தலங்கள்ல போய் கொடுக்கறது விசேஷமானது. கூட்டம் நிறைய இருக்குமேமா, எங்களால இங்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறவங்களுக்காக எப்போதுமே நான் சொல்றதுதான், வீட்டிலேயே எளிமையா நீங்க தர்ப்பணம் பண்ணலாம். எள்ளு வேணும், தர்ப இருந்தா தர்ப வச்சுக்கோங்க.
படத்துல காட்டுற மாதிரி ஒரு தாம்பாளம் வச்சுக்கோங்க. அதுல கையை இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அதுல எள்ளு வச்சு உங்களுடைய முன்னோர்கள் யாரெல்லாம் இறந்து போனாங்களோ அவங்க எல்லாரையும் நினைச்சுக்கோங்க. காசி கயா அப்படிங்கிற 2 சேத்திரத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த 2 தலத்தையும் மனசுல நினைச்சுக்கிட்டு வார்த்தையில சொல்லிட்டு அவர்களுக்கு இது போய் சேரணும், முன்னோர்களுக்கு இது போய் சேரணும்னு சொல்லி இது மாதிரி நீங்க இந்த எள்ளும் தண்ணீரும் இறைச்சிக்கலாம். இறைச்சிட்டு ஆதித்த பகவானை பார்த்து அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும். எங்க முன்னோர்களை நல்லபடியா பாதுகாப்பா பார்த்து கொள்ளுங்க, நான் கொடுத்த இந்த சின்ன விஷயத்த அவர்களிடத்துல கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சூரிய பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு கால்படாத இடத்துல மண்ணுல ஊத்துனா அது முளைச்சிருமோ அப்படின்னு யோசிக்கிறவங்க சிங்கில் கொண்டு போய் ஊத்திடலாம். எளிமையா வீட்டிலேயே எள்ளும் தண்ணீரும் இறைத்து கூட தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். இதெல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு கண்டிப்பா யாருக்காவது அன்னதானம் பண்ணணும், அதை மறந்துடாதீங்க. எப்போதும் நான் சொல்றதுதான், அமாவாசை அன்று செய்யக்கூடிய தானம் மிக மிக விசேஷமானது. மதியானம் இலை போடும்போது பெரியவங்க படம் இல்லையே, நாங்க இலை போடலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. பூஜை அறையில எப்போதுமே முன்னோர்களுக்கு இலை போட்டு படைக்கிற வழக்கம் கிடையாது. படம் இல்லை அப்படின்னா யார் அந்த விரதம் இருக்கிறாங்களோ அவங்களே உட்கார்ந்து அவங்க இலையிலே எல்லாம் வச்சுட்டு முன்னோர்களை நினைச்சு அந்த பெரியவங்களை நினைச்சுக்கிட்டு அதை அப்படியே அவர்களுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டு நம்ம சாப்பிடலாம். மதியானம் இது முடிச்சதுக்கு அப்புறம் மாலை நேரத்துல கோவில்ல போய் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற முடிஞ்சதுன்னா ரொம்ப விசேஷம். கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டிலேயே தனியா ஒரு விளக்கேத்துங்க. எப்போதும் ஏத்துற விளக்கு தனி, இதையும் இதையும் ரெண்டையும் சேர்த்து குழப்பிக்க கூடாது. வீட்டில் எப்போதும் ஒரு 3 விளக்கு ஏத்துறீங்கன்னா அதை மறந்துடுங்க, அது கிடையாது. இது தனியா ஒரு சின்ன மண் விளக்குல கொஞ்சமா நல்லெண்ணெய் விட்டு சாதாரணமான பஞ்சு திரி போட்டு நம்முடைய முன்னோர்களுக்காக அமாவாசை அன்னைக்கு ஏற்றக்கூடிய ஒரு தீபமாக மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள இதில் ஏற்றிக்கலாம். இப்போ இல்லை நிறைய பேருக்கு நாங்கள் வந்து புடவை கொடுக்கலாமா, நாங்கள் வந்து வேட்டி துணிமணி கொடுக்கலாமா, நாங்கள் ஒரு 100 பேருக்கு சாப்பாடு கொடுக்குறோம், நாங்கள் வந்து ஒரு பசுமாட்டு கொண்டு போய் இதெல்லாம் கொடுக்குறோம், இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் கொடுக்குறோம், இதை வழக்கமாக செய்யணுமா இல்லை தை அமாவாசை மட்டும் செஞ்சால் போதுமா அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்குது. தை அமாவாசைக்கு இந்த மாதிரி விசேஷமாக செய்யலாம். சாதாரணமான அமாவாசைக்கு நம்மளால என்ன முடியுதோ அதை ஒருத்தரோ 2 பேருக்கோ நாம கொடுக்கலாம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் இந்த தை அமாவாசை அன்னைக்கு இந்த 3 விஷயத்தையும் மறக்காம கண்டிப்பா செஞ்சிருங்க. காலையில தர்ப்பணம் பண்ணணும், மத்தியானம் இலை போட்டு படைக்கணும், மாலையில ஒரு விளக்கேற்றணும். இது 3ல ஏதோ ஒண்ணுதாம்மா என்னால செய்ய முடியும், மற்றதெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க கூட ஒரு 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அது மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுத்தரும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.